அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, ZEERA the global trend setter. இங்கே என்னென்னா, நம்ம ரம்லானை முன்னிட்டு அதிரடி ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 1000 ரூபாய் ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்னா, அதே 1000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் ஃப்ரீ. என்ன ஒரு டவுட் வருதா? என்ன ரேட்டு கூடி தானே போட்டிருப்பாங்கன்னு? கண்டிப்பாக அப்படி கிடையாது. என்ன அடுத்த கேள்வி நீங்கள் அப்படி தானே கேட்பீங்க, ரேட்டு கூட போட்டுட்டு. அப்படி கிடையாது. அதனுடைய விலை என்னவோ அதே விலை தான் போட்டிருக்காங்க. நான் ட்ரெஸ்ஸை போய் பார்த்தேன், எல்லாமே ட்ரெஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஒன்று விசிட் பண்ணிவிட்டு, நீங்கள் வாங்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. அவங்க எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, விலை கூட போட்டு தான் குறைச்சி விற்கிறாங்கன்னு நீங்கள் என்பதை நீங்கள் போய் தான் சொல்லணும். பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உடுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ்ஸு இப்போ 375 ரூபா இருக்குன்னா, இதே ட்ரெஸ்ஸை 370 தருவாங்க. அதாவது பர்தால அதே போல் தான் தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட லொக்கேஷன் எங்கன்னா, நம்ம நியர் BSNL office, Thiruvithancode. வாருங்க, சந்தோஷமாக வாங்கிட்டு போங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ZEERA the global trend set பற்றி பதிவு போடுங்க.